ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் INBA. ஒரு செடி தான் வாங்கி வச்சுருக்கேன். அதை வாங்க, அதை எப்படி நட்டலான்னு பார்த்துடலாம். இப்போ வந்து ஒரு மண் இருக்குது. அந்த மண்ணில் வந்து காய்கறி கழிவு இதெல்லாம் போடுறதுக்கு நல்லா விரைய வச்சாச்சு. இப்போ வந்து இதை வந்து இந்த தொட்டியில் போட்டு இந்த மண்ணெல்லாம் போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா தொட்டியில் போட்டு வச்சாச்சு. இப்போ அந்த செடியை ஓப்பன் பண்ணிடலாம். கஷ்டப்பட்டு ஓப்பன் பண்ணுறேன். நான் எங்கள் அம்மாட்ட ஒரு மாதமாக கேட்டுக்கிட்டு இருக்கேன். எங்கள் அம்மா இப்போ தான் வாங்கி தந்திருக்காங்க. நாங்கள் வில்லேஜில் இருக்கையில நிறைய செடி வைப்போம். இப்போ நானே ஓப்பன் பண்ணணுன்னு ஒரு முடிவில் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நானே ஓப்பன் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். கஷ்டப்பட்டுனாலும் ஓப்பன் பண்ணிட வேண்டியது தான். பாருங்கள், நல்லா ஓப்பன் பண்ணி சூப்பராக வச்சாச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு பாருங்களேன். இதுக்கு நான் ஒரு பேர் வச்சுருக்கேன், ரோசின்னு ஒரு பேர் வச்சுருக்கேன். இதுக்கு நல்லா தண்ணி தெளிச்சாச்சு. இப்போ வாங்க, அதை வெளியில் கொண்டு வச்சிடலாம். இது வந்து கீழே தண்ணி படும்ல, அதனால தான் நம்ம வந்து அட்டை வச்சுருக்கோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். திறந்த உடனே நம்ம வீட்டு வாசலில் வந்து ரோசி தான் தெரியும். நீங்களும் இந்த மாதிரி வச்சு பாருங்கள். பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.